Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. இரண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். கர்த்தாவே, பலமுள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். இரண்டு நாளாகமம் பதினான்காம் அதிகாரம் பதினோராம் வசனம். பரிசுத்த வேதாகமத்தில் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, மோசே, இஸ்ரவேல் ஜனங்கள், யோசுவா, சிம்சோன், சாமுவேல், தாவீது, தானியேல் முதல் அனைவரும் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள். அவர்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கு கர்த்தர் செவி கொடுத்தார். எனவேதான் இன்று நாமும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகிறோம். நம்முடைய கூப்பிடுதலின் சத்தத்திற்கும் அவர் செவி கொடுக்கிறார். ஆனால் இங்கு ஆசாவின் கூப்பிடுதல் வித்தியாசமாக உள்ளது. ஆசா ராஜா கர்த்தருக்கு பயந்து வாழ்ந்தவன். அவன் தன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தரை தேடவும் அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கைக்கொண்டு நடந்தவன். எனவே கர்த்தர் அவனுக்கு இளைப்பாறுதலை கட்டளையிட்டார். அவனது காலத்தில் தேசம் அமைதியாய் சமாதானமாய் ஆசீர்வாதமாய் இருந்தது. அவன் கர்த்தரை தேடிய போதெல்லாம் சுற்றிலும் அவனுக்கு இளைப்பாறுதலை கர்த்தர் கட்டளையிட்டார். அவனிடம் ஈட்டியை பிடிக்கும் போர் வீரர்கள் மூன்று லட்சம் பேர் இருந்தார்கள். அவனுக்கு விரோதமாக எத்தியோப்பியா ராஜா பத்து லட்சம் பேரோடு யுத்தத்துக்கு வந்தான். உடனே ஆசா அவனுக்கு எதிராக புறப்பட்டு போய் அணிவகுத்து நின்றான். அப்படி அணிவகுத்து நின்ற ஆசா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தாவே, பலம் உள்ளவனுக்காகிலும் பலனற்றவனுக்காகிலும் உதவி செய்கிறது உமக்கு லேசான காரியம். எங்கள் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு துணை நில்லும். உம்மை சார்ந்து உம்முடைய நாமத்தில் ஏராளமான இந்த கூட்டத்திற்கு எதிராக வந்தோம். கர்த்தாவே, நீர் எங்கள் தேவன், மனுஷன் உம்மை மேற்கொள்ள விடாதேயும் என்றான். அப்பொழுது கர்த்தர் அந்த எத்தியோப்பியரை ஆசாவுக்கு முன்பாக முறியடித்ததினால் எத்தியோப்பியர் ஓடிப்போனார்கள். பெரிய பிரச்சனை, எதிராளிகள் பலம் கொண்டவர்கள், முடியாத காரியம், ஆகாத காரியம். ஆனால் ஆசா கர்த்தரிடத்தில், நீர் எனக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்றான். கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நாம் பெரிய பிரச்சனைகளையும் முடியாத காரியங்களையும் கண்டு கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம். ஆனால் ஆசா போல அந்த பிரச்சனைக்கு எதிர்த்து நிற்கிறோமா? கர்த்தாவே, நீர் எனக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி கர்த்தரிடத்தில் உதவி கேட்கிறோமா? பிரச்சனைகளை சொல்கிறோம், நாம் பயப்படும் காரியங்களை சொல்கிறோம். இவைகள் அவருக்கு லேசான காரியம் என்று அவரிடத்தில் சொல்கிறோமா? கர்த்தருக்கு பிரியமானவர்களே, நம்மால் செய்ய முடியாதது, எதிர்க்க முடியாதது, முடிக்க முடியாதது என்ற நிலை வரும்போது விட்டுவிட வேண்டாம். ஆசாவை போன்று ஊக்கமாக ஜெபித்து முன்னேறுவோம். வெற்றியை தருகிறவர் கர்த்தர். பலன் இல்லாதவனுக்கு வெற்றியை கொடுப்பது கர்த்தருக்கு லேசான காரியம். ஆசாவின் இந்த ஜெபம் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த ஜெபத்தை நாம் மனப்பாடம் செய்து தினமும் தியானிப்போம். ஜெபிக்கும் போது எனக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம் என்று சொல்லி ஜெபிப்போம். அற்புதங்கள் செய்வது நமது பார்வையில் சிரமமானவை. சத்துருவை ஜெயிப்பது நமக்கு சிரமமானவை. பெரிய காரியங்களை நமக்கு வெற்றியாய் முடிப்பது நமக்கு சிரமமானவை. ஆனால் இவைகள் அனைத்துமே கர்த்தருக்கு எளிதானவை, லேசானவை. எனவே நம் சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவருக்கு லேசான பெரிய காரியங்களை நமக்கு எளிதாக செய்து முடித்து பெரிய ஆசீர்வாதத்தையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் நம்முடைய வாழ்க்கையில் தருவார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய பாடுகளிலும் வேதனைகளிலும் சிரமங்களிலும் பெரிய காரியங்களை சாதிப்பதிலும் வாழ்க்கையிலும் வெற்றி பெறுவதிலும் ஆசீர்வாதமாக வாழ்வதும் எங்களுக்கு கடினமாக இருந்தாலும் எங்களுக்கு உதவி செய்வது உமக்கு லேசான காரியம். எனவே எங்களுக்கு முன்பாக இருக்கிற எல்லா தடைகளையும் தகர்த்து எறிந்து சத்துருக்களை மேற்கொள்ளக்கூடிய கிருபையின் வரங்களை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாளிலும் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காண்கின்ற யாவருக்கும் சதா காலமும் நீர் உதவி செய்கிற தேவனாய் அவர்களோடு கூட இருக்கும்படியாய் அவர்களை வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.